அல்லாவிடம் இருந்து 18 விதமான சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறது இந்த ஒரே ஒரு சிறிய செயலுக்காக. என்ன அந்த செயல்? நீங்கள் தர்மம் செய்தால். அந்த 18 வகையான சிறப்புகள் என்ன? நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அந்த நோயில் இருந்து நிவாரணம் கொடுக்கப்படுகிறது. தர்மம் செய்த அவருக்கு சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. கஷ்டங்கள் முசீபத்துக்கள் இருந்தால் உங்களுக்கு அவை நீங்கி விடுகின்றது. உங்களுடைய செல்வத்தை ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து விடுகிறான். உங்களுக்காக ஒரு மலக்குமார்கள் வானவர்கள் துவா செய்து கொண்டிருக்கின்றார்கள். கெட்ட மரணத்தை விட்டும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. கபருடைய உஷ்ணம், அதாவது வேதனை முற்றிலுமாக உங்களுக்கு நீக்கப்படுகிறது. உங்களுடைய ஏதேனும் ஒரு பாவம் அல்லாவை கோபம் அடைய செய்து இருந்தால் அந்த தர்மத்தின் மூலமாக அந்த கோபம் அறவே தணித்துவிடும். அல்லாவிற்கு திடுக்கிடச் செய்யும், பதட்டமடையச் செய்யும் மறுமை நாள் உங்களுக்கு எந்த பயமும் கவலையும் இல்லாமல் மிக நிம்மதியான நிலையில் நீங்கள் இருக்கலாம். ரகசியமாக தர்மம் செய்தால் நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய கீழே நல்லடியார்களோடு அந்த நிழலிலே நீங்கள் இருக்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஒரே விதமாக இருக்கும் பொருட்களில் இருந்து 2 பொருளை தர்மம் செய்தால் அவர் சொர்க்கத்தில் விசேஷ வாசல் வழியாக உள்ளே நுழையலாம் என்று புகாரியிலும், அவருடைய மகத்தான நன்மை கொடுக்கப்படும் இந்த தர்மத்திற்காக, அந்த நன்மைகளும் பல மடங்காக தரப்படும் என்றும், அவர் தர்மமாக எவ்வளவு அதிகம் கொடுத்தாலும் அவை அனைத்தும் அழிந்து விடாமல் அல்லாவிடத்தில் அவருக்காக மறுமையில் சேமிப்பாக இருக்கும். உண்ணும் உணவையே தர்மமாக கொடுத்தால் உள்ளத்தில் இலகுவான குணம் ஏற்படும். தர்மம் செய்வது இரையச்சமுடையவர்களின் குணங்களில் ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் கொடுக்கும் தர்மத்தை பொறுத்து அல்லாஹ் அவர் செல்வத்தில் வளத்தை கொடுப்பான். இந்த 18 வகையான சிறப்புகள் வேண்டுமென்றால் தர்மம் செய்யுங்கள்.